சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நிறைய பேர் தொழில் பத்தி உங்ககிட்ட கேட்க வருவாங்க, எது நமக்கு செட் ஆகும் எது செட் ஆகாதுன்னு.
ஓகே
ஜென்ரலா நம்ம சனி கர்மா இருக்கும் போது அடிமை தொழிலான ஒருத்தருக்கு கீழே வேலை செய்யணும் அப்படின்ற மாதிரி நிலைமை அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லியிருக்கீங்க.
ஓகே.
இப்ப 6-10க்கு நமக்கு சனி கர்மா இருக்குன்னா அவங்களுக்கு எந்த மாதிரி கேட்டகரியில அவங்களுக்கு பிசினஸ்க்கு ஐடியா நம்ம கொடுக்கலாம்?
என்ன மாதிரி கேட்டகரியில நம்ம வந்து கொடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு சொல்றேன். இப்போ வந்து சனி மற்ற கர்மாவுக்கும் சனி கர்மாவுக்கும் என்ன ஒரு ஒரு முக்கியமான வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, எந்த ஃபீல்டுக்குள்ளே இவங்க நுழைஞ்சு அந்த ஃபீல்டுனுடைய ரிசல்ட் ரொம்ப லேட்டா ஃபார்ம் ஆகுற மாதிரி இருக்கும்ல.
ஆமா,
இப்போ ஆராய்ச்சினா வெறும் 3 வருஷம் ஆராய்ச்சியும் இருக்குது, 30 வருஷம் ஆராய்ச்சியும் இருக்குல்ல.
கரெக்ட்.
ஆமா, அதாவது ஒரு இதுக்கப்புறம் அந்த ஜென்ரேஷனையே புரட்டி போடக்கூடிய, அந்த டெக்னாலஜியே விழுங்கக்கூடிய ஒரு புது அத்தியாயம் வரப்போகுது. ஆனா அதுக்கு ரொம்ப காலமா ரிசர்ச் பண்றாங்கன்ற மாதிரி ஒரு ஒரு ஃபீல்டு வரும் இல்லைங்களா?
ஓகே.
எதெல்லாம் நல்லா இழுபறியா நிதானமா நிறுத்தி 20-30 வருஷத்துக்கு ஒரே ப்ராஜெக்ட் ஆய்வுல போய்கிட்டு இருக்குதோ அதெல்லாம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா சனி கர்மானுடைய தொடர்பும் வரும்.
ஓஹோ.
அந்த ஆய்வு எலக்ட்ரிசிட்டியா இருக்கலாம், எலக்ட்ரானிக்ஸா இருக்கலாம், மெடிசனா இருக்கலாம். அப்ப அதுக்கான கர்ம பதிவுலாம் வந்துருமானா வரும்.
ஆமா.
ஆனா அது இல்லாம சனி கர்மானுடைய தொடர்பும் வந்துடும்.
ஓகே.
அதுக்கு உதாரணம், இப்போ ஏதாச்சும் ஒரு குறிப்பிட்ட வைரஸ், ஒரு குறிப்பிட்ட நோய் பத்தி அதுக்கான மருந்து பத்தி ஆராய்ச்சி பண்றாங்க, 3 வருஷம் பண்றாங்க, 4 வருஷம் பண்றாங்க, கிடைக்கல, ரிசல்ட் கிடைக்கல, விட்டுருவாங்களா? கன்டினியூ பண்றாங்கல்ல. கன்டினியூ பண்ணிட்டு ஒரு 15-20 வருஷத்துக்கு மேல போயிடுச்சுன்னா அப்போ சனியினுடைய ஒரு டிரான்சிட் ஃபுல்லா ஆயிடுதுல. ஆல்மோஸ்ட் ஒரு டிரான்சிட்ல 20 வருஷம்னா ஒரு 3ல 2 பங்கு முடிஞ்சிருதுல்ல.
ஆமா.
அப்போ அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு நீண்ட நாட்கள் ஆய்வு, ஒரு டீகேடுக்கு மேல ஆய்வு பண்றாங்க, ஒரு கால் செஞ்சுரிக்கு மேல ஆய்வு பண்றாங்கன்னா கண்டிப்பாக அதுல சனி கர்மானுடைய பங்களிப்பு உண்டு. ஒண்ணு. ரெண்டு, இந்த தர பரிசோதனை எல்லாம் பண்ணுவாங்கல்ல, டெஸ்டிங்.
ம்.
எல்லாவுடைய இப்ப நீங்க வந்து டெக்ஸ்டைல் மேனுஃபேக்சர் பண்ணுவீங்க, ஒரு 1000 ஷர்ட் நீங்க மேனுஃபேக்சர் பண்ணுவீங்க. அதுல எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சது ஒரு 40 ஷர்ட் உங்களுக்கு இதுக்கு போயிடும். அது அந்த மேனுஃபேக்சரிங் எரர்ல சில பீஸுங்க வெளியே போயிடும் தெரியுமா, அந்த மாதிரி போயிடும். எப்படி போகுது அது? டெஸ்டிங் ப்ராசஸ்ல தான் ரிஜெக்ட் ஆகும்.
ஆமா, குவாலிட்டி செக்கர் இருப்பாங்க.
குவாலிட்டி செக் இருப்பாங்க, தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. அது எவ்வளவு வந்தாலும் அந்த சின்ன பிழை வந்துருச்சு அப்படின்னா அவ்வளவுதான், அது சேலுக்கே போகாது. அந்த மாதிரி சில பொருட்கள்லாம் கம்மி ரேட்டுக்கு கிடைக்கும் தெரியுமா கோடவுன் ஸ்ட்ரீட்ல.
ஆமா.
ஓகேங்களா? அதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த வியாபாரம் எல்லாம் சனிமா.
ஓகே.
டெஸ்டிங்ல பாஸ் ஆகுறது நார்மல். டெஸ்டிங்ல சனி வடிகட்டிடுவார்ல, சனியே வந்து உங்களுக்கு பரீட்சிப்பவர் தானே.
ஓகே.
ஓகேங்களா? அதனால தானே சனி உச்சமாகிற துலாம் வந்து தராசு சிம்பிள். அப்போ அந்த டெஸ்டிங்ல கழிச்சு கட்டினதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கழிச்சு கட்டினதெல்லாம் ஒரு இடத்துல வந்து குவியும் பாருங்க.
ஆமா.
அந்த ட்ரபிள் ஷூட்டட் ஐட்டம்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஐட்டம்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சனியினுடைய காரகத்துவம்.
ஸோ இப்போ அந்த ஐட்டம்ஸ் எல்லாம் மெடிக்கல் ஐட்டமா இருக்கலாம், மெக்கானிக்கல் ஐட்டமா இருக்கலாம், ஆட்டோமொபைல் ஐட்டமா இருக்கலாம், எதா வேணாலும் இருக்கலாம். அது அதுக்குன்னு தனி கர்மா காரகத்துவங்கள் இருக்குது. ஆனா அது கூட எக்ஸ்ட்ராவா சனி கர்மாவும் ஆட் ஆகும்.
நீங்க சொல்லும் போது ஒரு விஷயம் ஞாபகம் வருது. இந்த அப்போலோ மெட்பிளஸ் அந்த மாதிரி இடத்துல வந்து எக்ஸ்பைரி ஆக போகுது, நெக்ஸ்ட் மந்த் எக்ஸ்பைரி ஆக போகுது, அந்த பொருளை எடுத்து வச்சிருவாங்க, ஆஃப் ரேட்ல வச்சிருவாங்க. அப்ப எக்ஸ்பைரி ஆகுற பொருள் நம்ம முன்னாடியே வச்சா கூட சனி கர்மா வருங்களா?
ஓகே, எக்ஸாக்ட்லி.
சூப்பர்.
ஏன்னா எக்ஸ்பைரி ஆன பொருள்னாலும், எக்ஸ்பைரி ஆன பொருளை நீங்க திருட்டுத்தனமா சேல்ஸ் பண்ணாலும், இல்லை எக்ஸ்பைரி ஆக போற பொருளை நீங்க லீகலா சேல்ஸ் பண்ணாலும், அது அப்போ எக்ஸ்பைரி ஆக போகுதுன்னு அர்த்தம், முடிய போகுதுன்னு அர்த்தம்.
ஆமா,
அது அப்போ எக்ஸ்பைரினா அதனோட ஆயுசு முடியுதுல்ல, ஓகேங்களா?
கரெக்ட்.
அப்போ சனி கர்மா தான். சூரிய கர்மாவோட அங்க பங்க சனி கர்மா வேலை செஞ்சுட்டு இருக்குன்னு அர்த்தம்.
ஓகே
ஓகேங்களா? ஒண்ணு. ரெண்டாவது வந்து இரும்பு சம்மந்தப்பட்டது நமக்கு ஏற்கனவே தெரியும், சனிக்கான உலோகமே இரும்பு தான். So iron and steel industries, iron and steel உற்பத்தி, இரும்பினுடைய பங்களிப்பு, இரும்பு கேபிளினுடைய பங்களிப்பு, இரும்பு தாது சம்பந்தப்பட்ட எந்த பொருளுடைய பங்களிப்பு உங்களுக்கு ஒரு தொழில்நுட்பத்துல மேஜரா இருந்தாலும் அது பூரா சனி கர்மா.
okay
ஓகேங்களா? இது இல்லாம கார்பனுடைய தொழில்நுட்பம் இருக்குல்ல, இன்னைக்கு கார்பன் நானோ டெக்னாலஜி எல்லாம் யூஸ் பண்றாங்கல்ல, கார்பன் கரி. ஸோ அந்த கார்பன் சம்பந்தப்பட்ட தொழில்நுட்பத்தினுடைய தாக்கம் எந்தெந்த இண்டஸ்ட்ரியில என்னென்ன பொருள்ல மெஜாரிட்டியாக இருக்குதோ அது அனைத்தும் சனி கர்மா சம்பந்தப்பட்ட ஃபீல்டுமா.
ஓகே.
ஓகேங்களா? ஓகே, இதெல்லாம் சனி கர்மா சம்பந்தப்பட்ட ஃபீல்டு. இது இல்லாம நான் வந்து பல தடவை சொல்லியிருக்கிறேன், இந்த ஜஸ்டிஸ் இருக்குல்ல, கோர்ட்டு கேஸு, வக்கீலு, அந்த ஃபீல்டெல்லாம் வருது இல்ல, லாயர், ஜட்ஜு, இதுல வந்து நார்மலா 3 கர்ம பதிவுகள் வரும். புதன் கர்மாவும் குரு கர்மா வரும், கூட சனி கர்மா வரும். ஆனா இந்த சனி கர்மா யாருக்கெல்லாம் சம்பந்தப்படுதோ அவங்கெல்லாம் இந்த எதிர்வாதத்தை பட்டு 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 இந்த எதிர்கேள்விகள் நிறைய அடி வாங்கிட்டே இருப்பாங்களே கேள்விகளால. அடி வாங்கி அடி வாங்கி இதுக்கு மேல நீ அடிக்கவே முடியாதுன்ற மாதிரி வந்து மைண்ட் ரெடி ஆயிடும் தெரியுங்களா? நீ என்ன வேணா கேள்வி கேளு, நான் அதுக்கு பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து அனுபவம் அடிபட்டு வலிப்பட்டு அதன் மூலியமாக அனுபவப்பட்டு அந்த அனுபவத்தின் மூலியமாக ஞானியா வர்றாங்க பாருங்க.
Okay. ஒரு பக்குவப்படுறது.
அந்த பக்குவத்தை சனி கர்மாவை தவிர வேற எந்த கர்மாவாலையும் கொடுக்க முடியாது.
சூப்பர்.
ஸோ சனி கர்மா சம்பந்தப்பட்டு தொழில் 6 10 சம்பந்தப்பட்டு ஒருத்தவங்க ஒரு இண்டஸ்ட்ரியில வக்கீலாகவோ எந்த ஃபீல்டாகவோ இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நார்மலா இருக்கிறவங்களை விட அனுபவம் மிக மிக அதிகம். ஆனா அந்த அனுபவம் அவர்களுக்கு கொடுத்த வலியும் மிக மிக அதிகம்.
ஓகே.
ஒண்ணு. ரெண்டாவது வந்து நம்ம வந்து இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்சூரன்ஸ் வந்து நம்ம சனி கர்மான்னு சொல்லியிருக்கோம்.
ஆமா.
அது ஏன் வந்து இன்சூரன்ஸ் வந்து சனி கர்மான்னு சொல்லிட்டு சொல்றோம் அப்படின்னா, யோசிக்கணும்ல நமக்கு, நம்ம சம்மந்தமே இல்லாம இன்சூரன்ஸ் ஏன்பா சனி கர்மா கீழே வருது அப்படின்னா, இன்சூரன்ஸ் என்ன பர்பஸ்க்காக போடப்படுது?
அந்த ஆறு.
எல்லா பொருளுக்கும் நம்ம இன்சூரன்ஸ் போடுறோம், பைக்குக்கு இன்சூரன்ஸ் போடுறோம், நம்ம வாங்குற எல்லா பொருளுக்கும் வந்து இன்சூரன்ஸ்னு ஒண்ணு இருக்குது, முக்கியமான பொருளுக்கு இன்சூரன்ஸ்னு ஒண்ணு இருக்குது, நம்மளுடைய உயிருக்கும் உடைமைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது.
ஆமா.
ஓகே, ஏன் நம்ம போடுறோம்? அந்த பொருளுக்கோ அந்த குறிப்பிட்ட விஷயத்துக்கோ சேதாரம்னு ஏதாச்சும் ஆச்சு அப்படின்னா அதுக்கு நமக்கு காப்பீடு தேவை, கரெக்டுங்களா?
கரெக்ட்.
அப்ப சேதாரம்னா அப்ப அதோட ஆயுசு முடியுதுன்னு தானே அர்த்தம், கரெக்டுங்களா?
ஆமா.
ஒண்ணு இயற்கையா முடியும், இல்ல செயற்கையா முடியும். கரெக்டுங்களா? அப்போ முடியுதுன்னா அப்ப அந்த டைம் ஒரு காப்பீடுன்னு ஒண்ணு தேவை. எது எதுக்கெல்லாம் ஆயுசு முடியிற நேரத்துல ஒரு மறு சுழற்சி அல்லது அதுக்குன்னு ஒரு காம்பன்சேஷன் ஏற்பாடு தேவைப்படுதோ அங்க வந்து நிப்பாரு சனி.
ஓகே.
ஓகேங்களா? சரி, இப்போ இதுல வந்து உங்களுக்கு வரலாம், சார் அப்போ அப்படி பார்த்தா நிலத்துக்கடியில இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு வந்து சனி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்களே சார், அது ஏன் சார் உங்களுக்கு வந்து அண்டர் கிரவுண்ட் சம்பந்தப்பட்ட விஷயம், நிலக்கரி இல்ல அது சம்பந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் உங்களுக்கு வந்து சனியினுடைய கர்மா சனியினுடைய காரகத்துவம் வருதுன்னா, ஏற்கனவே ஆயுள் முடிஞ்சு புதஞ்சு போய் பல வருஷம் ஆச்சுல்ல அது.
ஆமா.
பல வருஷம் சொல்றாங்களே, ஏன்பா புதஞ்சு போன விஷயத்தை ஏன்பா தோண்டி எடுக்கிற சொல்றாங்களா?
ஆமா.
பல வருஷம் ஆயிடுச்சு. அதனால உங்களுக்கு வந்து சனி கர்மா வருது. அது கூட ராகு கர்மான்னு சேர்ந்திருக்கும். ஏன்னா ராகு வந்து ஹிஸ்டரி இல்ல, எப்பயோ நடந்தது, அதான வரலாறு.
ஆமா. ஓகே.
ஓகே, அப்போ இந்த படிவங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், ரொம்ப பழசா இருக்கிறது சம்பந்தப்பட்ட விஷயம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து இந்த சனி கர்மானுடைய காரகத்துவத்துக்கு கீழே வருது. ஸோ இந்த மாதிரி சனி கர்மா அப்படின்றதுனால மட்டுமே வெறும்னே மெக்கானிக்கல் ஃபீல்டு அப்படின்னு நீங்க எடுத்துக்க வேண்டாம், வெறும்னே இன்சூரன்ஸ் ஃபீல்டு அப்படின்னு எடுத்துக்க வேண்டாம்.
ஓகேங்க சார்.
இப்போ நீங்க உதாரணத்துக்கு வேற ஒரு கர்மா இருந்து மெக்கானிக்கல் ஃபீல்டுல இருக்கிறவங்களுக்கும் சனி கர்மா இருந்து மெக்கானிக்கல் ஃபீல்டுல இருக்கிறவங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்போ ஒரு சனி கர்மா இருந்து ஒருத்தர் மெக்கானிக்கல் ஃபீல்டுல இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ப்ராடக்ட் எங்கிருந்து ஆரம்பிச்சது, அது எங்க வருது, எங்க உற்பத்தி ஆகுது, அதுக்கான ரா மெட்டீரியல் என்ன, அதனுடைய இண்டஸ்ட்ரியல் செக்டர் என்ன, என்னென்னலாம் பண்றாங்க, ஓகேங்களா, எல்லா டேட்டாவும் தெரியும். அவர் அவ்வளோ வருஷம் அந்த ப்ராடக்டோட அந்த அந்த தொழிற்சாலையோட டிராவல் பண்ணியிருப்பார். இன்னைக்கு இண்டஸ்ட்ரியல் செக்டர்லாம் இருக்குல்ல, அதாவது நமக்கெல்லாம் IT company தான் தெரியும்.
ஆமா.
ஆனா நமக்கெல்லாம் நம்ம கையில வச்சிருக்கிற ஒரு பொருள்னா அந்த பொருளுடைய ஹார்ட்வேரை உற்பத்தி பண்றவங்க யாருன்னு நமக்கு தெரியாது.
ம்.
உள்ளுக்குள்ள பல ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்குது. ஒவ்வொரு ஸ்பேர் பார்ட்டும் வேற வேற இடத்துல இருந்து உற்பத்தி ஆகி வருது.
ஆமா.
கரெக்டுங்களா? அப்ப அந்த உற்பத்திக்கு ரா மெட்டீரியல்னு ஒண்ணு தேவையா இல்லையா? அந்த ரா மெட்டீரியல் எல்லாம் சொல்லக்கூடிய இடம் வந்து சனிமா.
ஓகே.
ஓகேங்களா? பருப்பொருள் இருக்கு இல்லைங்களா, ரா மெட்டீரியல், அதை உற்பத்தி பண்ற நிறுவனம், பிளஸ் அந்த கன ரக எந்திரங்கள் இருக்கும் இல்லையா, ராட்சச எந்திரங்கள், பெரிய பெரிய ப்ரொப்பலார்ஸ், பெரிய பெரிய மிஷின்ஸ், அதெல்லாமே வந்து ரொம்ப வெயிட் தூக்க முடியாத விஷயம். ரொம்ப வெயிட் இருக்கிறதுலே கனம் அதிகமான விஷயம் எல்லாம் சனி.
ஓகே.
ஏன் வந்து கனம் அதிகமான விஷயம் எல்லாம் சனி? ஒரு ஒரு பொருளுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு கனம் அதிகமாக இருக்குதோ அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த பொருளினுடைய ஆட்டம்ஸ் ரொம்ப இறுக்கமா டைட்லி பேக்டுன்னு தானே அர்த்தம்.
ஆமா.
ஓகேங்களா? அந்த பொருளினுடைய ஆட்டம்ஸ் டைட்லி பேக்டா இருக்குது, அதனால அந்த பொருளுக்கு வெயிட் அதிகமாக இருக்குது. ஓகே, ஆனா ஏன் பொருள் அதிகமான வெயிட் இருக்கிற பொருளுக்கு வந்து சனியினுடைய காரகத்துவம் வருதுன்னா, அதிகமா வெயிட் இருக்கிற பொருள் தான் கிராவிட்டியால இன்னும் ஈர்க்கப்படும்.
ஆமா.
ஒரு ஃபெதர், இப்ப நீங்க இப்போ ஒரு சிறகு, இப்ப நீங்க இப்படி பிச்சை இப்படி நீங்க பூணு ஊதுனீங்கன்னா அது கீழே விழுகிறதுக்கே ரொம்ப நேரமாகும், நாள் கணக்கா கூட ஆகலாம். காத்தோட்டம் இருந்துச்சுன்னா பறந்துகிட்டே இருக்கும்.
ஆமா.
ஆனா ஒரு ஒரு பெரிய ஒரு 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 இரும்பு குண்டு இருக்கு பாருங்க, அது போட்டீங்கன்னா போட்ட உடனே பட்டு விழுந்துரும்.
ஆமா.
ஓகேங்களா? அப்போ எது வந்து ஈஸியா நிலத்துல புதையும்? கனம் அதிகமாக இருக்கிற பொருள் தான் நிலத்துக்குள்ள புதையும், கிராவிட்டியால ஈர்க்கப்படும்.
கரெக்ட்.
அதனாலதான் நிலத்துக்குள்ள புதையிற விஷயம், அதுலயும் கனம் அதிகமாக இருக்கக்கூடிய விஷயம் அதெல்லாம் உங்களுக்கு வந்து சனி கர்மாக்கு கீழே வரும்.
ஓகேங்க சார். இப்ப சனி வித் ராகு கர்மான்ற போது நம்ம அந்த பயோகேஸ்க்கான ஐடியாலாம் கொடுப்பாங்களே நிறைய பேர், அது கூட வருங்களா?
ஆமா, சனி வித் ராகு கர்மா பயோகேஸ்க்கான ஐடியா உங்களுக்கு வரும். ஆமா, கரெக்ட். எப்படி அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ அதுல வந்து உங்களுக்கு என்ன வரும்னா அதுல வெரைட்டிஸ் இருக்கு இல்லையா, அந்த வெரைட்டிஸ் நான் சொல்றேன். சில டிவைசஸ் வந்து இன்னைக்கும் வந்து ஆய்வுல இருக்குதுங்கம்மா. அது வந்து என்ன மாதிரி டிவைசஸ்னா, செப்டிக் டேங்க்ல வந்து சில இதுல டிவைஸ் வந்து போட்டுருவாங்க. அந்த டிவைஸ் வந்து அந்த கழிவு நீர்ல இருக்கக்கூடிய ஃபங்கஸ் எல்லாம் சாப்பிட்றோம்.
ஓகே.
ஒரு பாக்டீரியா மாதிரி, அது ஒரு வேதிப்பொருள் மாதிரி, அதை வந்து சுத்திகரிப்பு பண்ணும். அதே மாதிரி ஆர்கானிக் செப்டிக் டேங்க், பயோசெப்டிக் டேங்க்லயும் அந்த மாதிரி ஏற்பாடுகள் பலது இருக்குது. ஸோ இப்போ அதுக்கெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி கர்மாவோட ராகு கர்மா வரும். ஏன்னா ராகு வந்து உங்களுக்கு வந்து ரசாயனம் இல்லை.
கரெக்ட்.
ரசாயனம் நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா ரசாயனம் எதை பேஸ் பண்ணியிருக்கு? நுண் உயிரையும் தாண்டி ஒரு உயிருக்குள்ள இருக்கிற புரோட்டானு, எலக்ட்ரானு, நியூட்ரானு, பாசிட்ரானு, அந்த மாதிரி எத்தனை ஆட்டம் இருக்குது, எத்தனை மைக்ரோ எலிமெண்ட் எவ்வளவு இருக்குதுன்றது தன்னுடைய கணக்கு தானே கெமிஸ்ட்ரி.
ஆமா.
ஓகேங்களா? அந்த அளவுக்கு நுண்ணுயிராக போய் நுணுக்கமாக போய் இதுக்கு மேல இதை பகுத்தே பார்க்க முடியாது அப்படின்னு போய் அணு அளவுல ஆராய்ச்சி பண்ணா அது ராகு.
ஓகே.
ஓகேங்களா? அதை வந்து செப்டிக் டேங்க்குக்கு வந்து இந்த மாதிரி வந்து மறுசுழற்சி பண்றதுக்கு பயன்படுத்துறாங்க அப்படின்னா சனி வித் ராகு கர்மா.
ஓகேங்க சார்.
ஸோ அதனாலதான் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி கர்மா காம்பினேஷன்லாம் வருது. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனா ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்லயே டோபோகிராஃபி அந்த மாதிரி பல கிளை பிரிவுகள் இருக்குது.
ஆமா.
அதுல மேக்சிமம் ராகு கர்மாவோட சனி கர்மாவும் சேர்ந்துதான் வரும்.
ஆமா. மறைக்கப்பட்ட புதையல் போன்ற ஒரு விஷயங்கள் அதெல்லாம்.
படிவங்கள், அந்த படிவங்கள் அது பல ஆயிரம் வருஷம் இருக்கும். அந்த படிவங்கள் எவ்வளவு ஆயிரம் வருஷம் பழசுன்றதுக்கு பல ரசாயன கலவைகளை யூஸ் பண்ணி அந்த படிவங்களை செக் பண்ணுவாங்க.
ஆமா.
ஓகேங்களா? கார்பன் நானோ தொழில்நுட்பத்தையும் பயன்படுத்துவாங்க.
ஓகே.
நோபல் பரிசு வாங்கின வந்து தொழில்நுட்பம்னு நினைக்கிறது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சனி கர்மாவோட ராகு கர்மா சேர்ந்துதான் வரும்.
ஓகே. நம்ம ஜென்ரலா சனின்னு சொன்னாலும் அவங்களோட காரகத்துவம் எல்லாருக்கும் என்ன தெரியும்னா, நான்வெஜ் கடை, இந்த இறைச்சி கடைன்னு சொல்லுவாங்க. அதுவும் நம்ம சனி கர்மா வருங்களா?
அது வந்து ஏன் வந்து இறைச்சி கடை வந்து உங்களுக்கு சனி கர்மா வந்துச்சு அப்படின்னா, இப்ப நீங்க பொதுவா வந்து உயிரோட வந்து ஒரு ஒரு பொருளை நீங்க வந்து சேல் பண்றீங்கன்னு வச்சுங்க.
ஓகே.
கோழி வளர்க்குறவங்க இருக்காங்கல்ல, கோழி வளர்த்து கோழியவே சேல் பண்றவங்க, குஞ்சா இருக்கும்போது அப்படியே சேல் பண்றவங்க இருப்பாங்க, பாத்திருக்கீங்களா?
ஆமா. ஓகே.
அதை வளர்க்குறவங்க வாங்கிட்டு போவாங்க. ஏன்னா அதுக்கெல்லாம் ஜீவன் இருக்கு, கரெக்டுங்களா? இது வந்து நம்ம மாமிசத்துக்காக மீட்டுக்காக வாங்குறோம், ஓகே.
ஆமா.
ஆனா உயிர் போன பிறகுதானே அது சேலுக்கு வருது.
ஆமா.
அப்ப ஆயுள் முடிஞ்சிருது இல்ல.
ஓகே.
அதனால உங்களுக்கு வந்து அந்த இறைச்சி சம்பந்தப்பட்ட விஷயம் அதெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த சனியினுடைய காரகத்துவத்துக்கு கீழே வருது. நம்பர் 1.
ஓகே.
அதுக்கு இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி உயிர் போன விஷயம், அசைவ விஷயத்தை வந்து படைக்கிறது வந்து இப்போ மெயினா யாருக்கு படைப்போம்? காவல் தெய்வத்துக்கு தான், தெய்வத்துக்கும் உக்ர தெய்வத்துக்கும் எல்லை தெய்வத்துக்கும் தான் படைப்போம்.
காவல் தெய்வத்துக்கு. கரெக்ட்.
கரெக்டுங்களா? வந்து நம்ம வந்து சரஸ்வதிக்கோ லக்ஷ்மிக்கோ அந்த மாதிரி வந்து சாத்வீக தெய்வங்கள் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு நம்ம இந்த விஷயம் இந்த வாசனையே சேர்க்க மாட்டோம்.
ஆமா. ஆமா.
கரெக்டு தானா? அதனால எதெல்லாம் வந்து எல்லை தெய்வத்துக்கு படைக்கக்கூடிய விஷயங்களாம நமக்கு இருக்குதோ அந்த அசைவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சனியினுடைய காரகத்துவத்துக்கு கீழே வருது.
ஓகேங்க சார். சனியோட காரகத்துவமும் அவங்களோட கர்மா அந்த தொழிலுக்கான விஷயங்கள் ரொம்ப தெளிவா கொடுத்திருந்தீங்க. நன்றிங்க சார்.
நன்றி.